தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே சலந்தனஹள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் ராணுவ வீரரான பரசுராமன். இவர் கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய எல்லை பாதுகாப்பு படையில் கான்ஸ்டபிளாக பஞ்சாபில் பணியில் சேர்ந்து தற்போது அதே பிரிவில் காவல் உதவி ஆய்வாளராக மிசோரமில் பணியாற்றி ஓய்வு பெற்றார். இதனை அடுத்து ஊர் பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி அவரை வரவேற்கும் விதமாக ஆரத்தி எடுத்து பட்டாசுகள் வெடித்து மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்து வீரரை ஊருக்குள் வரவேற்றனர். கரூர் மாவட்டம் லாலாப்பேட்டை அருகே மாயனூரில் மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு திருவிழா இன்று கொண்டாடப்பட்டது. அதன்படி செல்லாண்டியம்மன் மற்றும் பொன்னர் சங்கர் ஆகிய தெய்வங்களை வழிபடும் பொதுமக்கள் வேல் காவடி ஆகியவற்றை எடுத்து வந்து சிறப்பு அலங்காரங்கள் செய்தும் அம்மனுக்கு படையலிட்டு வழிபாடு செய்துவிட்டு மீண்டும் தங்களது ஊருக்கு திரும்பினர். மேலும் அதிகளவு வெள்ள உபரி நீர் வருவதால் பொதுமக்கள் ஆற்றில் இறங்க நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே நகராட்சிக்குட்பட்ட சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையை ஆக்கிரமிப்பு கடைகள் அதிகரித்துள்ளது. இதனால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் நிலையில் இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்திற்கு புகார்கள் வந்தன. இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசு தலைமையிலான நகராட்சி அலுவலர்கள் சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்றினர். இதனால் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கர்நாடக நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ள நீர் முழுவதும் தமிழக பகுதிக்கு வெளியேற்றப்படுகிறது. அந்த நீர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஆற்றின் வழியே சென்று பழையாறு அருகே வங்கக்கடலில் கலந்து வருவதால் கொள்ளிடம் ஆற்றின் உள்ளே அமைந்துள்ள திட்டு கிராமமான சந்தை படுகை, நாதல் படுகை உள்ளிட்ட கிராமங்களில் ஆற்றின் கரையோரம் உள்ள வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் தீயணைப்பு மீட்பு துறை, தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர், மருத்துவ குழுவினர், காவல்துறையினர் உள்ளிட்டோர் பாதிக்கப்படும் கிராமங்களில் முகாமிட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கொண்டக்கரை அருகே கவுண்டர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது கண்டெய்னர் டெர்மினல் எனும் தனியார் நிறுவனம். கண்டெய்னர்களை பழுது பார்க்கும் தொழில் செய்து வருகிறது. இதில் கவுண்டர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பதினான்கு பெண்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு சட்டவிரோதமாக இ எஸ் ஐ மற்றும் பி எஃப் ஆகிய அரசு பயன்கள் அவர்கள் அளிக்காத வகையில் அவர்களை கட்டாயப்படுத்தி அல்லது நிர்பந்தம் செய்து வேலை வாங்குவதாக கூறி நிறுவனத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீஞ்சூர் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட பெண்களுடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விரைவில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று கூறியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள செம்பூதி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ குன்னத்தி காட்டு ஐயனார் கோவில் புரவு எடுப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஊரின் மையப்பகுதியில் உள்ள பிடாரியம்மன் திடலிலிருந்து சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு சிலைகள் அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து வான வேடிக்கை, மேள தாளம் முழங்க சாமி ஆட்டத்துடன் பக்தர்கள் மேற்கண்ட சிலைகளை தோளின் மீது சுமந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் குன்னத்தி காட்டு ஐயனார் கோவிலை வந்தடைந்தனர். இந்த புரவி எடுப்பு திருவிழாவை காண செம்பூதி சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து நேர்த்தி கடன் செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குறுக்கத்தியில் அரசு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் விடுதிகளில் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி கல்லூரி மற்றும் மாணவ மாணவிகளின் விடுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் விடுதிகளில் வழங்கப்படும் உணவுகளின் தரம் குறித்து கேட்டறிந்தவர் கல்லூரி சார்பில் மேற்கொள்ளப்படும் வேளாண்மை குறித்த ஆய்வுகளையும் அப்போது அவர் பார்வையிட்டார். நாகப்பட்டினம் காடம்பாடி புதிய நம்பியார் நகர் பகுதியில் இயங்கி வரும் கடைகளில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக வந்த தகவலின் அடிப்படையில் நாகப்பட்டினம் நகராட்சி உணவு பாதுகாப்பு அலுவலர் அன்பழகன் கடைகளை ஆய்வு மேற்கொண்டார். அதில் இரண்டு கடைகளில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்தது கண்டறியப்பட்டு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இரண்டு கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. மேலும் மாநில உணவு பாதுகாப்பு ஆணையரின் உத்தரவுப்படி தலா ரூபாய் இருபத்தைந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆடி பதினெட்டை முன்னிட்டு திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள அம்மா மண்டபம் காவிரி ஆற்று படித்துறையில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி வழிபாடு செய்தனர். மேலும் புதுமண தம்பதிகளும் பூஜைகள் செய்து தாலி மாற்றிக் கொண்டனர். மேலும் காவிரி, கொள்ளிடம் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பதால் பொதுமக்கள் கரையோரங்களில் சென்று குளிக்கவோ, துணி துவைக்கவோ மற்றும் புகைப்படங்கள் எடுப்பது, ரீல்ஸ் வீடியோ எடுப்பது போன்ற எந்த விதமான தவறான செயலிலும் ஈடுபடக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றான ஆடிப்பெருக்கு திருவிழாவை ஒட்டி திருவையாறு காவிரி கரை படித்துறையில் புனித நீராடிய புதுமண தம்பதிகள் தங்களது திருமண மாலையை காவிரி ஆற்றில் விட்டு பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டு காவிரி தாயை வழிபட்டனர். காவிரி ஆற்றில் தண்ணீர் இரு கரைகளையும் தொட்டு கரை புரண்டோடுவதால் பாதுகாப்புக்கு ஏராளமான காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுடன் தீயணைப்பு படை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி சாலை அருகே பிரபு என்பவர் பழைய இரும்பு மற்றும் பேப்பர் வாங்கி விற்பனை செய்து வரும் குடோன் நடத்தி வருகிறார். இந்த கடையிலிருந்து அதிகாலை நேரத்தில் புகை வெளியே வர துவங்கியதை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயணைப்புத் துறையினர் சுமார் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இப்பகுதியை சுற்றிலும் ஏராளமான மது போதை ஆசாமிகள் சுற்றித் திரிவதால் அவர்கள் இந்த தீ விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்ற கோணத்தில் தாராபுரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.